டேய் தடிராமா,
ஓ இந்த வந்து சீதாராமா யாரோ கூப்பிட்டாங்களே, நீ தான் கூப்பிட்ட தண்டிராம்.
ஏய்
ஐயோ பேர் தெரியாது கூப்பிடாரு பார்த்த நானு.
ஏ
இரா வர சீதாராமான்ற நான் வரோம்.
யாரா வர?
இரா வர சீதா
டேய்
போடா அப்படி.
பகவான்
என்ன சொன்ன?
செங்கக்காட்டு மாடு இல்லையா?
ஆ
இவர் செங்காட்டு மாடு தான் இவர் பகவான். இவர் எதிர் போனா எந்த வேலை நடக்காது, எங்க போனாலும் குடிச்சோறு தான் நமக்கு அப்படின்னு இவரு கேட்கணும்.
எப்படிடா எப்படி?
டேய் டேய், ஏதோ அண்ணன் வந்தாலும் இன்றைய தினம்
கார்மேக வேணா, கார்மேக வேணா, இப்படிவா வீடியோ காட்டுறாங்க பாரு.
நீ அது காட்டும். என்னை சங்க கட்ட மாடுன்னு அவன் சொல்லியிருக்கிறான்.
ஆமா, சங்க காட்டு மாட்டை உனக்கு தெரியுமா தெரியாதா?
நீ என்னவோ சொல்ல வர, எனக்கு எப்படி தெரியும்?
நான் போடுற விஷயம் அவனுக்கு கரெக்டாக எடுக்கும்.
எனக்கு தெரியும் மகாராஜா.
ஆ ஆ அடாடாடா தெரியுமே,
நம்ம கம்பெனிலேயே நான் ஒரு ஆள் தான் சம்சாரி, உன்னெல்லாம் தெரியும். மீதி மற்ற பேரும் விவசாயி விவசாயி என்ற
மீதி எல்லாரும்னா இப்படி என்ன?
விவசாயி என்றங்க.
ஏய் ஆமா உந்து.
ஏது ரோடு வரும் நிலம். எங்க அப்பா சம்பாரிச்சது ஒன்றரை சென்ட்.
ஆ ஆ ஆ
எனக்கு கம்பெனி நீங்க கொடுத்தது ஒன்றரை லட்சம் ரூபாய்.
டேய் நீ எவ்வளோனா சம்பாரிச்சு வச்சிரு, ஆனால் ஆ ஆ போனேன்.
நீட்டா போய் சந்தை போனேன், சுருக்கமா நீட்டா போய் சந்தை போனேன். ரெண்டு எருது மாடு, ஒன்று என்ன மாரி, ஒன்று பகவான் மாரி.
ஆமா. ஆ அடடே ஒன்றரை லட்சம் ரெண்டும் ஒரே கோல் ஒரே வால், சும்மா தட்டி விட்டா போதும்.
ரெண்டு மாடு பிடிச்சிட்டு வந்தாங்க. எங்க வீடு ஒரே வால். அந்த மாட்டுக்கு மொத்தமே நாலு காரு.
அப்படி உன்ன மாதிரி சும்மா தட்டி விட்டா சும்மா ஜல் ஜல் ஜல்.
ஜல்லு இல்லை, எருது மாடு ஜல்லு ஜல்லு போவோம். சேத்துல சலம் கட்டுறது மாட்டிட்டு போவான்.
ஆமாண்டா, சலம் கட்ட என்ன செய்யும்? ஆ
ஓட்டி நடந்த மாதிரி எங்க ஊர்ல மொத்தமே ஆச்சரியம் மாறான்.
ஆ ஆ
அட்டா பாவி, என்னடா கூத்தாடி பையன் தம்மா பையன் இது இந்த மாதிரி எது எருது மாடு பிடிச்சி வந்துச்சு.
என்னடா ராகனு ராகனு மூவிச்ச பையன் இவ்வளோ பெரிய மாட்டை பிடிச்சாந்துருக்கிறானே.
மொத்தமே அழகானுங்க.
அதை அந்த பக்கத்து ஊரில் இருக்கிற ஆளுங்களாம் கூட வந்து பார்க்குறாங்க.
எல்லாரும் வந்து பாக்குறாங்க ஐயா. இந்த பாரு, மாடு புண்ணாக்கு போடுறேன், தவிடு போடுறேன், நோய் ஊத்துறேன், பொட்டு போடுறேன், மொத்தம் சிந்தாலும்.
அப்பேற்பட்ட ஆ ஆ ஆ ஆ ஆ டேய் புண்ணாக்கு போடுற.
நான் புண்ணாக்கு இல்லை, புண்ணாக்கு தண்ணியில் போடுறேன், புண்ணாக்கு தண்ணியில் போடுறேன்.
ஆ ஆ ஓ சரி சரி. ஆ
என்ன மாதிரி இருக்கிற மாடு பாரு, தொட்டு தொட்டு பாக்குது.
ஆ ஆஹா ஆ சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி நல்ல நாள் பார்த்த வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் அன்றைய தினத்திலே நீ ஆ ஆ ஆ போகணுமே நீங்க மூணு பேரும் ஒண்ணா.
என்னடா ஒன்றரை லட்சம் குத்து பிடிச்சிட்டு வந்துக்கிறான், நாளைக்கு என்ன வேலை வாங்கணும், பொன்னியாரி காட்டுன்னு சொல்லிட்டு நான் நானு என் பொண்டாட்டி என் பொண்ணு நாங்கள் மூணு பேர் மூட்டாங்க. கேணி காட்டு தான் வேலையா எங்களுக்கு.
ஆ
போன பாரு, இந்த பாருங்க ஐயா, என்ன மாதிரி இருக்கிற மாடு தொட்டு தொட்டு பார்க்க தண்ணிய.
ஆ ஆ டேய் அந்த தொட்ட கதையெல்லாம் விடு.
இப்போ இங்கே இருக்கிற கதை மட்டும் சொல்கிற மாதிரி பகவாங்கிற மா மாடு இருக்குது பாரு, அவரு மாதிரி இருக்கிற மாடு ஒரே நாக்கு விட்டு அப்படியே ஒரே தவி தவிது.
ஆ ஆ ஆ டேய் அதான்டா வேலைக்கார மாடு உடம்பு காப்பாத்துறது.
மாடு ஓட்டுருவாங்க, போய் ஏறு ஓட்டுருங்க,
டேய் மாடு உடம்பு காப்பாற்றணும்னா அது அப்படி இருக்குதுன்னா காரணம் என்ன?
அதான்
உடல் நெளியாத இருக்கிற காரணம் ஏமாத்தி சாப்பிட்ற மாடு தான் அப்படி இருக்கும்.
நல்லா எடுக்குது. ஆட்டு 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 அது ஒன்றும் இருக்காது, அவனுக்கு பயப்படுது.
உழைப்பாளி மாடு என்ன செய்யும்? நாளைக்கு என்ன வேலை வாங்குவாரோ அதனால இவன் உணவு அதிகமாக கொடுக்குறானே அப்படின்னு நினைக்கலாம்.
நீட்டா போயிட்டுங்க, மாடு போட்டுனேன், ஏறு போட்டுனேன், சமா மூணு சுத்து தட்டா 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 தட்டு வந்து
ஆ சமாம். ஆ
எனக்கு ஆச்சரியமாய் போச்சு.
எப்படி போட்டா ஆ ஆ ஆ
அட்டா போய் ஒன்றரை லட்சம் போனா போச்சு. மாடு சும்மா சோக்கா போகுது. நாலு சுத்து வந்து பாரு, அஞ்சாவது சுத்து பகவான் இருக்கிற மாடு தமாலு மீந்து போச்சு. சேத்துலயே
அடப்பாவமே.
சும்மா இருக்க முடியுமா?
டாய் ஒன்றரை லட்சம் ஆச்சே.
ஜாட்டில் அடிக்கிறேன், எழுந்துக்கல.
ஆ ஆ அப்பவும் எழுந்துக்கல, அப்பவும் எழுந்துக்கல.
மாட்டு கண்ணுல பொடி போடுறேன், மாட்டு வாழை கடிக்கிறேன், அதே வாழை அடிச்சு வாழை கச்சேன்.
ஆ இல்லனா ஆ
இல்லைன்னா காரு மாட்டு வாழை பிடிச்சி கச்சேன், அப்பயும் எழுந்துக்கல.
ஆ ஆ ம்.
அந்த நேரத்துல யாருன்னா ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கோ கல்யாணத்துக்கோ
சுப நிகழ்ச்சியை குறித்து யார் சென்றாலும் வெளியூர் செல்றாங்கன்னா அது முகத்து அது முகத்தில் முழிக்கக்கூடாது.
போனாங்கன்னா, அடா பாவி, இந்த செங்கக்காட்டு மாடு எதிர்த்து போகக்கூடாதா, வேலை முடியாது அப்படி திரும்பி வந்துடுவாங்க.
ஆ ஆ ஆ
செங்கக்காட்டு மாடுன்னா அது போல இருக்கும்.
ஏ ஓ.
அது போல பகவான் நீ சொல்ற.